Ammavin kural தேடலுக்காக நாம் இன்று ஒரு முக்கியமான ஆளுமையை சந்திக்கிறோம். அருட் தந்தை வின்சென்ட் பேட்ரிக் அடிகளார் அவர்களை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. பேசாலை பங்கில் நீண்ட காலமாக பங்கு தந்தையாக அவர் பணியாற்றிய இந்த காலத்தை ஒட்டிய சில கேள்விகளை அவரிடம் எழுப்பலாம் என்று இருக்கிறோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
நீங்கள் இந்த பேசாலை பங்கிலே ஒரு நீண்ட நாட்களாக, நீண்ட காலங்களாக, அதாவது நீங்கள் கடந்திருந்த காலத்திலே இடப்பெயர்வை சந்தித்திருக்கிறோம். மக்கள் இங்கிருந்து ஓடி இருக்கிறார்கள். அதே போல இந்த பிரம்மாண்டமான ஆலயத்தை நீங்கள் கட்டியிருக்கிறீர்கள். உங்களுடைய காலத்தில் தான் இது கட்டி முடித்திருக்கிறது என்பது ஒரு பெருமையான விடயம். அதே வேளையிலே நிறைய திருமணங்களை நீங்கள் இங்கே செய்து பல குடும்பங்களை உருவாக்கி இருக்கிறீர்கள். அத்தோடு உங்களுடைய பணி ஒரு உண்மையிலேயே ஒரு முன்மாதிரியான ஒரு பணியாக அமைந்ததாக நீங்கள் இங்கு இருந்த போதும் இல்லாத, இப்போது இல்லாத போதும், இந்த பணி நீக்கம் செய்து நீங்கள் பணியிலிருந்து விடுபட்டு வேறு இடத்துக்கு சென்ற பொழுதிலும் கூட உங்களுடைய பெயரை, உங்களுடைய நாமத்தை புகழ்ச்சியாக சொல்லாதவர்கள் இங்கு யாரும் இல்லை. நீங்கள் இங்கிருந்து நீங்கள் வெளியில் சென்ற போது கூட நீங்கள் பொது வெளியிலே ஒரு திருப்புமுனை என்ற ஒரு அருமையான ஒரு முயற்சியை, போதைக்கு உட்பட்டு அதற்கு அடிமையானவர்களை திருத்துகிற புதிய பாதைக்கு கொண்டு வருகிறதான ஒரு நல்ல முயற்சியை நீங்கள் மேற்கொண்டிருந்தீர்கள். அதில் நாங்களும் அந்த உங்களுடைய விடயங்களிலே கலந்து கொண்டிருக்கிறோம் என்ற பெருமை எங்களுக்கு இருக்கிறது. அதுபோல நீங்கள் அயல் கிராமமான தாழ்வாட்டிலும் கூட புது படைப்பு போன்ற இந்த மது பாவனையை விட்டு விலகியவர்களை வைத்துக்கொண்டு அதிகமான சேவையை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இந்த விடயங்களை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் சில கேள்விகளை உங்களிடம் நாங்கள் எழுப்புகிறோம். அன்னை வெற்றி அன்னையினுடைய பாதுகாவலில் இருக்கின்ற பேசாலை மக்களுக்கு ஒரு பெருமை மிகு காட்சியை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் சந்திக்கிறோம். அதாவது தை மாதத்திலே காணிக்கை திருநாள் என்று நாங்கள் சந்திக்கிறோம். சிம்மாசனத்திலே இருக்கின்ற பெரிய வெற்றி அன்னையினுடைய திரு சொரூபத்தை நாங்கள் கீழே இறக்கி நாங்கள் சுற்றுப்பிரகாரத்துக்கு தேவையாக அதை இறக்குகிற போது நாங்கள் ஒரு பெரிய அதிசயத்தை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அதை குறித்து உங்களுடைய, அதாவது அந்த மக்களுடைய விசுவாசம் குறித்து உங்களுடைய மனப்பதிவை இங்கே பதிய வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பேசாலை வாழ் மக்கள் புனித வெற்றி அன்னையின் மீது ஆழ்ந்த பக்தியும் நம்பிக்கையும் கொண்டவராக வாழ்வதை நான் இங்கு வாழ்ந்த காலத்தில் முழுமையாக அறிந்தேன், அனுபவித்திருக்கிறேன். உண்மையாகவே பேசாலை வாழ் மக்கள் எல்லாரும் வெற்றி மாதா என்று சொல்லி கொள்வதிலே மகிழ்ச்சி அடையும் மக்கள் நாளும் பொழுதும் அன்னையின் பாதுகாவலிலே வாழ்ந்து வரும் இவர்கள் இறுதி வரையும், குறிப்பாக கோயில் கட்டி முடிக்கும் வரையும் அவர்கள் இணைந்து செயல்பட்டார்கள். அந்த அவர்களது ஆழமான நம்பிக்கை, ஆண்டவர் இயேசு, அன்னை மரியா இவர்கள் இருவரையும் முழுமையாக நேசித்த மக்களாக இருக்கிறார்கள். இந்த ஆண்டவரை காணிக்க ஒப்பு கொடுத்த நாள் நடைபெறும் இந்த திருக்காட்சி திருவிழாவிலே மக்கள், ஊர் மக்கள் முழுமையாக ஒன்று கூடியிருப்பதுதான் முக்கியமான கட்டம். எல்லா ஊரிலும் இருந்து சாலை சேர்ந்த மக்கள் முழுமையாக பங்கு பெற்று அந்த நாளை நான் இருந்த காலத்திலே முழுமையாக சந்தோஷமாக கொண்டாடினேன். அந்த மக்களுடைய அந்த விசுவாச வெளிப்பாட்டை அனுபவித்து மகிழ்ச்சி கொண்டேன். ஆகவே இந்த வெற்றி அன்னையின் மீது, இயேசு ஆண்டவர் மீது, புனித வெற்றி நாயகி மாதாவுடைய பிள்ளைகளாகிய பேசாலை மக்கள் கொண்ட பக்தி, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு தெளிவாக தெரிந்தது. இந்த வகையிலே நான் தொடர்ந்தும் இந்த ஊர் மக்களை நான் நேசிக்கிறேன். காரணம் அவர்களுடைய நம்பிக்கையான செயல்பாடு. அவர்கள் இந்த ஆலயத்தை கட்டி எழுப்பதிலே இரவும் பகலும் என்னோடு சேர்ந்து சோர்ந்து போகாமல் செயல்பட்டதை நான் மீண்டும் எனது மனதிலே பதித்துக் கொள்கிறேன். தொடர்ந்தும் தொடர்ந்தும் கடவுளுடைய வழிகாட்டிலே வாழ்கின்ற இந்த மக்களை நான் மீண்டும் பாராட்டி மகிழ்வுறுகின்றேன்.
ஃபாதர், இந்த திருக்காட்சி என்ற அந்த பெருநாள் நடைபெறுகிற போது எங்களுக்கு அந்த மக்கள் இங்கே வந்து குழுமுகிறதான ஒரு நோக்கம் பெரிதாக இருந்தது. ஒன்று, பிள்ளை பேறு இல்லாத நீண்ட நாட்களாக திருமணம் முடித்து பிள்ளை பேறு இல்லாமல் இருக்கிறவர்கள் தங்களுக்கு பிள்ளை பேறு வேண்டும் என்று வேண்டுதல் செய்து இங்கே வந்து மாதாவினுடைய கையில் இருக்கின்ற திருப்பாலனை கையிலே வாங்கி முத்தி செய்கிறார்கள். இது தொடர்பாக நிறைய பதிவுகள் இருக்கின்றன. முதல் வருடத்திலே அப்படி வாங்கியவர்கள், திருப்பாலனை கையில் வாங்கியவர்கள் அடுத்த வருடத்தில் தங்களுடைய குழந்தையோடு வந்து நன்றி சொல்ல வருவதை நாங்கள் அவதானிக்கிறோம். பலர் சொல்லுகிறார்கள். அது பற்றி உங்களுடைய தெளிவான விளக்கத்தை சொல்லுங்கள்.
பாலகன் இயேசுவை பரிவன்போடு தூக்குகின்ற அந்த பிள்ளை பாக்கியமில்லாத பெண்கள் பாலகன் இயேசுவை கையில் ஏந்திய பின்னர் அவர்கள் பிள்ளைகளை பெற்று வாழ்ந்தார்கள், வாழ்கின்றார்கள் என்பது நிச்சயமாக இது திரும்பவும் மக்களின் விசுவாசத்தை, நம்பிக்கையை, ஆண்டவர் மீது, அன்னை மரியா மீது கொண்டுள்ள பக்தியை வெளிக்காட்டுகிறது. உண்மையாகவே நாங்கள் எந்தெந்த வடிவத்திலே ஆண்டவரை வழிபட்டாலும் நம்பிக்கையோடு நாங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிதான் வழிபாடு. நம்பிக்கையோடு இறைவேண்டல் செய்யும் பொழுது கேட்பதை கொடுக்கின்ற கடவுள் கடைசி வரையும் கைவிட மாட்டார் என்ற அந்த எண்ணம் மக்களிலே தெளிவாக தெரிகின்றது. மனிதர்கள் வெறும் மனிதர்களாக வாழ்வது அல்ல, மனிதர்கள் இறை மனிதர்களாக நிறைவுற்று வாழ்வதுதான் எமது வாழ்வின் லட்சியமாகும். அந்த வகையிலே நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் ஆண்டவர் இயேசுவை உள்வாங்கி எமது வாழ்விலே மாற்றத்தை கொண்டு வர வேண்டியது அவசியமாகும். ஆண்டவர் இயேசுவை எப்பொழுதும் எங்கள் இதயத்தில் சுமந்து செல்ல வேண்டியது அவசியமாகின்றது. அன்னை மரியா இயேசுவை தனது கருவறையில் தாங்கி எமக்கு பெற்றுக் கொடுத்தாள் என்று சொன்னால், அந்த ஆண்டவர் இயேசு என்றும் ஒரு ஆளுக்கு அல்லது ஒரு நாட்டுக்கு அல்லது ஒரு ஊருக்கு சொந்தமானவர் அல்ல, அகிலம் முழுவதற்குமே அவர் உரித்தானவர் என்பதைத்தான் வெளிக்காட்ட அன்னை மரியா இவ்வாறு பாலகன் இயேசுவை பெற்றெடுத்து மீட்பராக எங்களுக்கு தந்தாள். ஆகவே இந்த மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாதச்சுவடுகளை பின்பற்றி நாங்களும் நாளாந்தம் ஆண்டவருடைய வாரிசுகளாக வாழ, இன்னும் ஆண்டவருக்கு உரித்தான ஆட்களை சேர்ப்பிக்க, நாங்களும் தொடர்ந்து உலக மாயை வலைக்குள்ளே சிக்குண்டு அழிந்து போகாமல், இந்த பணம் பணம் என்று சொல்லி நாங்கள் பணத்தின் பின்னால் திரியாமல் ஆண்டவரின் இயேசுவின் பின்னால் திரிய வேண்டும். நமது வாழ்விலே பாரிய மாற்றம் ஏற்பட வேண்டும். நாங்கள் மனிதத்தை நேசிக்கின்ற, ஆண்டவரை நேசிக்கின்ற அடியவர்களாக எங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற அந்த இயேசுவின் கோட்பாட்டை நாங்கள் வெளிப்படுத்துவோம்.
திருநாளிலே மரியாளுடைய கையிலே இருக்கின்ற திரு பாலனை கையில் வாங்குபவர்கள் அதிசயத்துக்காக வருகிறார்கள். தங்களுடைய குழந்தை பேறு வேண்டும் என்பதை கட்டாயமாக அவர் நேர்த்தி செய்து வருகிறார்கள். பலன் அளிக்கிறது. அந்த வகையிலே பேசாலை உள்ளூர் மக்களோடு இணைந்ததாக இந்த மன்னார் மாவட்டத்தை தாண்டி வேறு மாவட்டங்களில் உள்ள தாய் தந்தையரும் இங்கே அந்த நோக்கத்திற்காக வருகிறார்கள் என்பதை நாங்கள் அறிகிறோம்.
அந்த வகையிலே மாதா பக்தி, மாதாவின் புகழ் உலகமெங்கும் பரவுகிறது, வெளிநாட்டிலிருந்து வருகிறார்கள். அது குறித்து உங்களுடைய திருவாயால் அந்த விடயத்தை சொல்லுங்கள்.
வெற்றி அன்னையின் இந்த பதியை நோக்கி வருகின்ற மக்கள் விசால மக்கள் மட்டுமல்ல, வெளியூர் மக்கள், வெளிநாட்டு மக்கள் என்று பலரும் பல தேவைகளோடு இந்த திருத்தலத்தை தேடி வருகின்றார்கள். ஆகவே பாரபட்சம் இல்லாத அந்த உறவு பரிமாற்றத்தை நாங்கள் இங்கே கவனிக்க வேண்டும். அதாவது கடவுள் வந்து பாரபட்சம் இல்லாமல் செயற்படுவார், அன்னை மரியா வந்து பாரபட்சம் இல்லாமல் செயற்படுவார். ஆகவேதான் நாங்கள் அன்னை வெற்றி அன்னையுடைய இந்த புனிதமான பதி பாரபட்சமில்லா அன்பை அனைவரும் அனுபவித்து தங்கள் வாழ்வில் எது எது தேவையோ அதையெல்லாம் பெற்றுக்கொண்டார்கள். ஆகவே இந்த நம்பிக்கை தொடர்ந்து இன்றும் பல வழிகளிலே வெளிக்காட்டப்பட்டு வருவதை நாம் மறக்கக்கூடாது, மறைக்கக்கூடாது. உண்மையான அன்பு பரிமாற்றம் என்பது, இறைவனுடைய அன்பு பரிமாற்றம் என்பது பாரபட்சம் கிடந்த நிலையிலே மனிதர் ஒருவரோடு ஒருவர் ஒருமனப்பட்டு ஒரு பொதுவாழ பயணிகளாக வாழ முன்வருவதே ஆகும்.
இந்த பேசாலையிலே மன்னாரிலே இந்த மாதா புகழ், மாதாவினுடைய பக்தி ஓங்கி இருந்த காலத்திலே நீங்கள் இங்கே இருந்தீர்கள். ஆனால் நீங்கள் இங்கிருந்து பணியிலிருந்து விலகி சென்ற பிறகு இந்த ஊரிலே அதிகமான அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஒன்று போதை. இந்த பேசாலையிலே போதை கடத்தல், போதை வஸ்து பயன்படுத்தல் என்ற ஒரு மிக்க துயரமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதனால் சில மரணங்களும் இங்கே ஏற்பட்டிருக்கின்றன. நீங்கள் இங்கிருந்து போன பிறகு இங்குள்ள மக்களுடைய அந்த ஒழுக்க விதிகள் தளர்த்தப்பட்டதாக ஏதோ ஒரு உணர்வு ஒன்று அதை சொல்ல வேண்டும் போல், இந்த காணொலியிலே சொல்ல வேண்டும் போல இருக்கிறது. அது குறித்து உங்களுடைய கருத்தை தெரிவிங்க.
மன்னார் மட்டுமல்ல, இலங்கையில பல பாகங்கள்ல இந்த போத வஸ்து பாவனை அதிகரித்து போவதைத்தான் நாங்கள் காணுகிறோம். குறிப்பாக சிறுவர்கள், மாணவர்கள், கட்டளமை பருவத்தினர் இந்த போதவஸ்து பழக்கத்துக்கு உள்ளாக்கப்பட்டு வருவதன் காரணம் ஒரு சில சமூக விஷமிகள், அதாவது மனிதத்தை மதிக்காது மனித நேயத்தை மதிக்காது, மக்களுடைய அந்த வளர்ச்சியை ஆன்மீக தாகத்தை ஈடு செய்யாது உலக பாங்கிலே தம்மை மறந்து வாழுகின்ற பொழுது இந்த சீர்கேடுகள் நிகழ்வது சகஜமாக மாறி வருவதை நாங்கள் கண்டுவர காணுகிறோம். ஆகவேதான் ஆன்மீகம் வளர வேண்டும் என்று சொன்னால் மனிதம் மலர வேண்டும். ஒரு மனிதன் நல்ல ஒரு மனிதனாக வாழுகின்ற பொழுதுதான் அவன் நல்ல ஒரு கிறிஸ்துவனாக வாழ முடியும். அது அடிப்படையிலே நல்ல ஒரு கத்தோலிக்க விசுவாசி நல்ல ஒரு மனிதனாக வாழ கற்றுக்கொள்கிற பொழுது நிச்சயமாக இந்த கலாச்சார சீர்கேடுகள், ஆன்மீக பின்வாங்கல்கள், அழிவுக்குரிய பாவனைகள் எல்லாம் அழிஞ்சு போகின்ற காலம் விரைவிலேயே வர வேண்டும். அவை நல்ல ஒரு எண்ணத்தை நாங்கள் இங்கே கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஏன் இந்த சமூகம், நம்முடைய சமூகம் என்றல்ல, எல்லா சமூகங்களிலும் ஒரு அழிவு கலாச்சாரத்தை நாடி மக்கள் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு அவல நிலையை நாங்கள் அழிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒருமனப்பட்டு நமக்குள்ளே நல்லவர்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். ஒரு இணையம் உருவாக்கப்பட வேண்டும், ஒரு வலைப்பின்னல் தோற்றுவிக்கப்பட வேண்டும். ஆகவே அது நாங்கள் எண்ணிக்கையில் குறைந்திருக்கலாம், ஆனால் பலமுள்ள வலைப்பின்னலை தோற்றுவித்து சமுதாய ஈடேற்றத்துக்கு வழிவகுக்கும் நல்ல உள்ளங்கள் எப்பொழுதும் பெருக வேண்டும் என ஆசிக்கிறேன்.
நாம் இந்த செவியினுடைய இறுதி பகுதிக்கு வந்திருக்கோம் என்று நினைக்கிறேன். உண்மையிலேயே இந்த சமூகத்திற்கென்று அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக பூர்வமாகவும் உளவியல் பூர்வமாகவும் பல்வேறு நூல்களை எழுதி வெளியிட்ட கலாநிதி அருட்தந்தை வின்சென்ட் பற்றி அடிகளாரை இன்றைய நாளிலே நாம் இந்த பங்கில் வைத்து சந்திப்பதை குறித்து நாங்கள் பெருமைப்படுகிறோம். இந்த வெற்றி அன்னையினுடைய நிழலிலே தங்கியிருக்கின்ற இந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற ஒரு நற்செய்தி என்னவாக இருக்கும் என்பதை பதிவு செய்யுங்கள்.
நன்றி தங்களுடைய நல்ல வார்த்தைகளுக்கு. நிச்சயமாக புனித வெற்றி அன்னையின் மக்களாகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புனித வெற்றி அன்னைக்கு ஆலயம் முழுமையாக கட்டி முடிக்க வேண்டும் என்ற மக்களுடைய ஆசையை நான் மறவேன். உண்மையாகவே இரவும் பகலும் இந்த ஆலயத்தை கட்டி எழுப்பதிலே சிறுவர் கொண்டு பெரியோர் வரை, ஆண்கள் கொண்டு பெண்கள் வரை எல்லோரும் இணைந்து இயங்கியது பாராட்டுதற்குரியது. அதை நிச்சயமாக மீளவும் மீளவும் சொல்லிக் கொள்வதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே இன்றைய காலத்து மக்களுக்கு நாம் விடுக்கின்ற செய்தி, நாங்கள் எல்லாரும் எங்களை கடந்து கடவுளுக்கு வர வேணும்.
நாங்கள் சிறிய சிறிய அல்ல ஆசைகளை வளர்த்து நாங்கள் பெரிய பெரிய இலக்குகளை இழந்து போகக்கூடாது. ஆகவே இந்த திரும்பவும் சொல்றேன், மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் மனிதம் மதிக்கப்பட வேண்டும், மனித நேயம் மதிக்கப்பட வேண்டும். மக்கள் ஒன்று சேர்ந்து நல்லதை செய்வதிலே, நல்லதை சொல்வதிலே, நல்லபடி வாழ்வதிலே ஒருங்கிணைந்து நடக்க வேண்டும். ஆகவே இந்த ஒருமைப்பாட்டை, அதாவது நாங்கள் எல்லாரும் ஆண்டவருடைய மக்கள், நாங்கள் எல்லாரும் வெற்றி அன்னையின் பிள்ளைகள் என்ற எண்ணத்தோடு பேசாலை வாழ் மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து நல்லதொரு சமுதாயத்தை கட்டி எழுப்ப முன்வர வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. ஆகவே அழிகின்ற ஒரு போதைவஸ்து கலாச்சாரத்தையோ அழிகின்ற தேவையற்ற நடை உடை பாவனைகளையோ நாங்கள் மேம்படுத்தாமல் ஆண்டவருக்கு உரித்தான தாழ்மை, எளிமை, நன்மைத்தனம், விடாமுயற்சி, அன்பு இவற்றை ஆழப்படுத்தி கடவுளுடைய அரசை கட்டி எழுப்புவதிலே பாரபட்சமின்றி அன்பு சமுதாயத்தை மத்தியிலே காண்பதிலே எல்லோரும் முன்வர வேண்டும் என ஆசிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரமும் மக்களை இந்த காணொளி மூலமாக சந்தித்து தேவையான அருமையான பல நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட அருட்தந்தை அவர்களுக்கு நாங்களும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.